ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நானூற்று அறுபத்தாறாவது பாட்டு.
குதிபாய்ந்திரத்தம் வடிதொழை தொக்கின்றிய குரம்பை வினை கூர்த்தோ.
குதிபாய்ந்திரத்தம் வடிதொழை தொக்கின்றிய குரம்பை வினை கோர்தோ.
குணபாண்டமுன் அகிலமென கை கொண்டிழைத்த என்று சுழலாதே.
குணபாண்டமுன் அகிலமென கை கொண்டிழை தயந்து சுழலாதே.
புதிதாம் பரத்தை உயிர் கெட பொற்கிங்கிணி சரங்கை விதகீத.
புதிதாம்பரத்தை உயிர் கெட பொற்கிங்கிணி சதங்கை விதகீத.
உபயம்புய புனையினி பற்றும் கருத என்று தருவாயே.
உபயாமுய புனையினி பற்றும் கருதையன்று தருவாயே. கதை சார்ந்த கடம் வளையட சக்கதலே தகுந்த மருகோனே கருணாஞ்சன கமல விழி பொற்பைம்புன கரும்பின் மணவாள மதனாந்தக மகவத பத்மம் தனி பிறந்த குமரேத மதுராந்தக மடதிரு சித்தம் பெருமாளே. புதிதாம்பரத்தை உயிர் கெட பொற்கிங்கிணி சதங்கை கீத கீத உபயாமுய புனையினி பத்தும் கருணையன்று தருவாயே. மதுராந்தக வடதிரு சித்தம்பல அமர்ந்த பெருமாளே.
ஏ ஏ
பாடல் எண் இருநூற்று ஆறு. குதிப்பாய்ந்து ரத்தம் என துவங்கும் மதுராந்தகத்து வட திருச்சிற்றம்பலத்து திருப்புகழ். மதுராந்தகத்தில் வட திருச்சிற்றம்பலம் என்று பெயர் வழங்கின முருகன் ஆலயம் அருணகிரியார் காலத்தில் இருந்தது போலும். மதுராந்தகம் பஸ் நிலையம் அருகில் வயல்மேட்டில் அமைந்துள்ள திருக்கோயிலின் அறுமுகப் பெருமான் மயில் மீது அமர்ந்த கோலத்திலே காட்சியளிக்கிறார். இங்குள்ள இறைவர் பாண்டீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். குதிப்பாய்ந்து ரத்தம் வடிதொலை தொக்கு இந்திரிய குரம்பை வினை கூர் தூர் குண பாண்டம் உற்று அகிலம் என கைகொண்டு இளைத்து அயர்ந்து சுழலாதே. குதிப்பாய்ந்து குதித்து பாய்ந்து ரத்தம் குருதியானது வடிதொலை வடிந்து வெளியே போகும் ஒன்பது துவாரங்கள் உடையதும் தொக்கு தோலால் மூடப்பட்டதும் இந்திரிய குரம்பை ஐம்பொறிகள் உள்ள குடிசை வினை கூர் தூர் வினை மிகுந்து நிரம்பி உள்ள குணபாண்டம் முக்குணங்களுக்கு இருப்பிடமாக உள்ள மண் கலம் போன்ற இந்த உடலை உற்று பூர்வ வினை காரணமாக பெற்று அகிலம் என கை கொண்டு இந்த உடலை போஷிப்பதே வாழ்க்கை கொள்கையாக கடைபிடித்து இளைத்து அயர்ந்து சுழலாதே. அதனால் களைப்புற்று சோர்வுற்று திரியாமல் உதிதாம்பரத்தை உயிர்கட பொன்கெண்கிணிச் சதங்கை உதகீத உபயாம்புய புனையை இனி பற்றும் கருத்தை என்று தருவாயே. உதிதாம்பரத்தை உயிர்கெட விடாமல் தியானிப்பவர்களின் மனதிலே காட்சி கொடுக்கும் பரம்பொருளை ஜீவபோதம் அகல பொன் கிண்கிணி சதங்கை அழகிய கிண்கிணி சதங்கை முதலியன வித கீத விதவிதமாக வேதநாதம் எழுப்பும் உப ஆம் புய இரு தாமரைகள் போன்ற புனையை பிறவிக்கடலில் தப்ப வைக்கும் தெப்பம் போன்ற திருவடிகளை இனி பற்றும் கருத்தை என்று தருவாயே. இனியாகிலும் பற்றிக் கொள்ளும் புத்தியை எப்பொழுது தர இசைவாய்? கதை சார்ங்க கட்கம் வளை அடல் சக்கரம் தரித்த கொண்டல் மருகோனே. கதை வில் வாள் சங்கு வலிமையான சக்கரம் இவைகளை தரித்த மேக நிற திருமாலின் மருகோனே. கருணை அஞ்சன கமலவிழி பொன் பைம்பொனக் கரும்பின் மணவாளா. கருணை பொழியும் மைத்தீட்டிய தாமரை என்ன கண்களை உடைய அழகிய வளப்பமான புனக்கரும்பு போன்ற வள்ளியின் மணவாளனே. மதன் அந்தகர்க்கு மகவு என பத்மம் தனில் பிறந்த குமரேசா. மன்மதனை எரித்த சிவனாருக்கு குழந்தையாக தாமரையில் உதித்த குமரேசனே. மதுராந்தகத்து வர திருச்சிற்றம்பலத்து அமர்ந்த பெருமாளே. மதுராந்தகத்துக்கு வடக்கே படாளம் சர்க்கரையாலை அருகில் உள்ள புலிப்பரக் கோயிலில் அமர்ந்தாள் இருக்கும் பெருமாளே. இரு தாமரைகள் போன்ற பிறவிக்கடலை தப்ப வைக்கும் தெப்பம் போன்ற திருவடிகளை இனியாகிலும் பற்றிக் கொள்ளும் புத்தியை எப்பொழுது தர இசைவாய்?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.